இன்னைக்கு ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். சன் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க எப்போதும் போல ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. சன் நியூஸ் இந்த மாதிரி ஒரு ஃபேக் நியூஸை போட்ட உடனே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த ஃபேக் நியூஸை குவாட் பண்ணி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுவும் ஆதாரத்தோட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அண்ணாமலை இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே சன் நியூஸ் என்ன பண்ணிருக்காங்க, சைலண்டா அவங்க போட்ட அந்த செய்தியை டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிட்டு இருக்காங்க. அது பற்றி தான் பார்க்க போறோம். அடுத்ததாக கண்ணீர் விட்டு கதறி அழாத குறையா கரூர் MP Jothimani அவர்கள் ஒரு மேடையில பேசியிருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராவா அவங்க அந்த மேடையில நின்று இருந்தாங்கன்னு வைங்களேன், உண்மையிலே கத்தி கதறி அழுதுருப்பாங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சன் நியூஸ் ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருந்தாங்க. எப்போதும் போல மத்திய அரசு பற்றியும் மோடி அவர்களை பற்றியும் அவதூறு பரப்புற மாதிரியான செய்தி தான் அந்த செய்தி. மத்திய அரசு திட்டமான பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் இருக்கு இல்லையா, அதுல தமிழக அரசு 70% தொகையை தருது, மத்திய அரசு வெறும் 30% தொகை மட்டும்தான் தருது அப்படிங்கிற மாதிரியான செய்தி தான் அது. அதாவது மத்திய அரசு திட்டத்துல இந்த நிதி பகிர்வானது மத்திய அரசை காட்டிலும் மாநில அரசுடைய நிதி தான் அதிகமா இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த செய்தியை இவங்க எப்படி போட்டிருந்தாங்கன்னா, தமிழக அரசு ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஃபேக்ட் செக் யூனிட் இந்த விஷயத்தை குறித்து ஃபேக்ட் செக் பண்ணிருக்காங்க. இதுல பார்க்கும்போது இது மாதிரியான செய்திகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சன் நியூஸ் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் தயவுசெய்து நீங்களும் பாருங்க. PMAY அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கு ஒன்றிய அரசு 2,70,000 மானியமாக தராங்க, ஃபேக்ட் செக்கில் வெளியான உண்மை அப்படி மாதிரி போட்டு ஒரு சில விஷயங்களை குறித்து அவங்க பேசியிருந்தாங்க. அதிலும் பாருங்க, இவங்க இப்ப ரீசெண்டா ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு ஒட்டினாங்க இல்லையா, மத்திய அரசனுடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கு கலைஞர் கனவு இல்லம் சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு ஒட்டிருந்தாங்க இல்லையா, அது ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணி ஒரு ஃபேக்ட் செக் ஒண்ணு பண்ணிருக்காங்க. எப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம் கலைஞர் கனவு இல்லம், ஓகேங்களா. பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம் என்பது 1.2 லட்சம் வழங்கும் திட்டமாகும். இதில் ரூபாய் 72,000 ஒன்றிய அரசும் ரூபாய் 48,000 தமிழ்நாடு அரசும் வழங்குகின்றன. கலைஞர் கனவு இல்லம் இதுல பாத்தீங்கன்னா இத்திட்டத்தின் முதல் கட்டமாக 1 லட்சம் வீடுகள் தலா 3.50 லட்சம் செலவில் இவ்வாண்டில் கட்டப்படும். தமிழ்நாட்டில் அரசே ஒட்டுமொத்த நிதியும் வழங்கும். இதுல பாருங்க, ஒன்றிய அரசு வழங்கும் தொகை போதாது என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு கான்கிரீட் கூரை அமைப்பதற்காக கூடுதலாக 1,20,000 வழங்குகிறது. ஆக இத்திட்டத்தில் மொத்தம் 2,40,000 ஒரு பயனாளிக்கு வழங்கப்படுகிறது. அப்படியே கலைஞர் கனவு இல்லத்துக்கு வாங்க. கிராம பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி தரும் திட்டம் இதுவாகும். 2030ஆம் ஆண்டுக்குள் குடிசைகள் இல்லா தமிழ்நாடு என்ற இலக்குடன் மொத்தம் 8 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட இருக்கின்றன.
அப்படியே இந்த பக்கம் வாங்க. மேற்கண்ட ரூபாய் 2.4 லட்சத்தில் தமிழ்நாடு அரசு 70% தொகையை வழங்குகிறது. ஒன்றிய அரசு 30% மட்டுமே தருகின்றது. அப்படியே இந்த பக்கம் பாருங்க. பயனாளிகளுக்கு வீடு கட்ட நிலம் இல்லாவிடில் நிலத்தையும் அரசே வழங்குகிறது அப்படி மாதிரிலாம் போட்டு வச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் ஃபேக் நியூஸ், அவதூறு பரப்பக்கூடிய நியூஸ் எல்லாம் போட்டா கண்டுக்காம போறதுக்கு அண்ணாமலை என்ன ஊப்பியா? கொடூரமா திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரியான ஒரு செய்தி போட்டாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சும்மா விட்டுருவாரா? இல்ல நீங்களே சொல்லுங்க, சும்மா விட்டுருவாரா? உடனே அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, தகுந்த ஆதாரத்தோடு இந்த விவகாரத்தை குறித்து ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. உடனே சன் நியூஸ் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்க போட்ட இந்த செய்தியை டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. அதை பார்த்த இங்க இருக்கிற நெட்டிசன்கள் சன் நியூஸையும் திமுகவையும் பங்கமா கலாச்சிட்டு வராங்க. அஞ்ச மாட்டோம், அலற மாட்டோம், யாருக்கும் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வீரவாசனம் பேசுனீங்களே, இப்படி அண்ணாமலை போட்ட ஒரே ஒரு ட்வீட்டுக்கு பயந்து விழுந்தடிச்சுட்டு போயிட்டு இந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிருக்கீங்களே, இந்த செய்தியை டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நெட்டிசன்கள் பயங்கரமா கலாச்சிட்டு வராங்க. சரி, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, எதை மாதிரியான டேட்டாவை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க சைட்ல போற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க, தயவுசெய்து உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. திமுக அரசு கூறுவதை உண்மை என்று முன்வைப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கும் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பாளர் என்று கூறிக்கொள்பவர், அதாவது இந்த ஃபேக்ட் செக் யூனிட் தான் சொல்றாரு, கூற்றை செய்தியாக்க கோபாலபுரம் ஊடகம் களமிறங்கியதிலும் தவறான செய்தி வெளியிட்ட பின்பு அந்த பதிவை நீக்கியதிலும் ஆச்சரியம் இல்லை. எனவே இங்கே சில உண்மையான ஆதாரங்களை முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. PMAYU கடன் இணைக்கப்பட்ட மானிய திட்டத்தின் கீழ் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் தேசிய வீட்டு வசதி வங்கிக்கு வட்டி மானியம் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டுக்கு அதிகபட்ச வட்டி மானியம் 2.7 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. 2016-17 மற்றும் 2022-23 நிதியாண்டுகளுக்கிடையே PMAYG திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தமிழக அரசுக்கு வழங்கியது 5541 கோடியாகும். இந்த ஆண்டுகளில் இந்த திட்டத்துக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து பயன்படுத்திய மொத்த நிதி 6921 கோடியாகும். ஒட்டுமொத்த பயன்பாட்டில் PMAYG திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டுவதற்கு ஆன மொத்த செலவில் மத்திய அரசு 80% செலவிட்டுள்ளது என்பது தெளிவாகிறது. இன்னும் சிறிது ஆழமாக சென்றால், எடுத்துக்காட்டாக கடந்த நிதியாண்டு 2022-2023 உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். மத்திய அரசின் பங்கு 2004.39 கோடி, மொத்த பயன்பாடு மாநில பங்கு உட்பட 2290.47 கோடி. தமிழக அரசின் பங்கு வெறும் 286.08 கோடி என தெரிகிறது. ஆனால் தமிழக அரசின் செலவீட்டு பட்டியலில் வேறு விதமாக இருக்கிறது. கடந்த 2022-2023 நிதியாண்டு ரூபாய் 555.89 கோடி செலவழித்துள்ளதாக தமிழக அரசு கூறுகிறது. இது உண்மையாக செலவிட்ட நிதியை விட 269.81 கோடி அதிகமாகும். இதை குறித்து தணிக்கை அதிகாரிகள் கேட்கும் போது தமிழக அரசு பதில் கூறி கொள்ளட்டும். சுருக்கமாக கூறினால் PMAYG திட்டத்தின் கீழ் கட்டப்படும் ஒவ்வொரு வீட்டிற்கும் 70% செலவழிப்பதாக தமிழக அரசின் கூற்று முழுக்க பொய்யானது. உண்மை சரிபார்ப்பு குழு என்று அமைத்துக் கொள்ளும் தமிழக அரசு நியமித்துள்ள குழு தன்னை உண்மைக்கு அப்பாற்பட்ட குழு என்று அழைக்க வேண்டும். அதாவது உங்களை நீங்க ஃபேக்ட் செக்லாம் சொல்லிக்காதீங்க, உங்களை ஃபேக்ட் செக் யூனிட்லாம் சொல்லிக்காதீங்க, நீங்க ஒரு ஃபேக் ஃபேக்ட் செக் யூனிட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கணும்ன்றத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இதுல முக்கியமா எல்லாருமே கவனிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த 2022 2023 நிதியாண்டில் 555.89 கோடி செலவழித்துள்ளதாக தமிழக அரசு கூறுகிறது. இது உண்மையாக செலவிட்ட நிதியை விட 269.81 கோடி அதிகமாகும். இதை குறித்து தணிக்கை அதிகாரிகள் கேட்கும் போது தமிழக அரசு பதில் கூறி கொள்ளட்டும் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறாரு. அதாவது தமிழக அரசு பொய் சொல்லியிருக்கு, அவங்க தவறான விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க சுட்டி காட்டி சொல்லியிருக்காரு. மத்திய அரசனுடைய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துல கிட்டத்தட்ட 80% நிதியை மத்திய அரசு தான் கொடுக்குது. வெறும் 20% நிதியை மட்டும்தான் மாநில அரசு கொடுக்குது. இதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட போட்டதுக்கு அப்புறமா சன் நியூஸ் சைலண்டா டெலிவரி பண்ணிட்டு ஓடி போயிட்டு இருக்காங்க. கூச்சமாவே இல்லையா சன் நியூஸ் உங்களுக்கு? மக்கள் உங்களை எப்படியெல்லாம் கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கறத தயவு செய்து சோசியல் மீடியால போய் பாருங்க. சொல்லுங்க, இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? தேவைதான். உங்களுக்கு இதுவும் தேவை, இன்னும் தேவை. சோசியல் மீடியால பொதுமக்கள் கழுவி மட்டும் ஊத்தல, பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லுவாங்கன்னா தெரியல, கண்டிப்பா கண்டிப்பா பதிலாம் சொல்ல மாட்டாங்க. அடுத்த கண்டென்ட் இதை விட பயங்கர காமெடியா இருக்கும். அந்த விஷயத்தை இதை பாருங்க. பொறுப்பை மகிழ்ச்சியுடன் வழங்குகிறேன். நான் தேவையான இடத்தில் மட்டுமல்ல, தேவைக்கு அதிகமாக தலைவராக இருந்திருக்கிறேன். திருநாவுக்கரசிடமிருந்து மாநில தலைவர் பொறுப்பை பெறும்பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி கொண்டேனோ அதே போல் தற்பொழுதும் பொறுப்பை வழங்கும் போது மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்கும் விழாவில் KS அழகிரி பேச்சு. அழகிரி சார், நீங்க தேவைக்கு அதிகமாகலாம் தலைவரா இல்ல, தேவையில்லாம தான் நீங்க தலைவரா இருந்தீங்க. ஏன்னா பெருசா உங்களுடைய தலைமையின் கீழே காங்கிரஸ் இங்க வளர்ச்சி பெற்றதானா இல்ல. உங்க கட்சியில இருந்து நிறைய பேர் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போனாங்களே தவிர பெருசா காங்கிரஸ் தமிழகத்துல உங்களுடைய தலைமையின் கீழே வளர்ந்ததா இல்ல. இந்த செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, இவர் தான் இப்போ காங்கிரசுடைய கமிட்டி தலைவரா இருக்காரு. அவர் அந்த கமிட்டி தலைவரா பொறுப்பேற்பதற்காக ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அதுல நிறைய காங்கிரஸ் நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க ஆத்து ஆத்துன்னு பயங்கரமா ஆத்தி தள்ளிட்டாங்க. அழகிரி, திருநாவுக்கரசு, ஜோதிமணி அம்மையார் அவர்கள் இவங்கள மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில பயங்கரமா பேசியிருந்தாங்க. அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கணுமே. எப்பா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் தான் போடல, மற்றபடி அதை பாக்குறதுக்கு அப்படியே ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் டிராமா மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், டிராமா தான், டிராமா மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசினா ஒவ்வொருத்தவங்களோட மூஞ்சி நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்க.
ஒருத்தவங்களுடைய முகத்திலுமே உண்மையான சந்தோஷமே இல்லை. யாருமே மனசார செல்வ பெருந்தகை அவர்களை பாராட்டவே இல்லை. அவங்க பேசும்போது அவங்களுடைய முகத்தை பார்க்கணுமே, வாயில மட்டும்தான் இது மாதிரியான வார்த்தைகள் வருதே தவிர முகத்துல அவ்வளவு சந்தோஷம் இல்லவே இல்லை. அவங்கள பார்க்கும்போதே தெளிவாகவே தெரியுது, வன்மம் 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 வன்ம குடோனா தான் எல்லாருமே மாறி இருக்காங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சா தயவு செய்து அந்த நிகழ்ச்சியினுடைய வீடியோஸ் போய் பாருங்க, செம்ம ஃபன்னா இருக்கும். முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போயிட்டு மண்ணை தூக்கி போட்டு சாப்பிட விடுவாங்க பாத்தீங்களா, அதை மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களும் பேசியிருந்தாங்க. அதுல முக்கியமா ஜோதிமணி அம்மையார் அவர்கள் பேசினாங்க பாத்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. இன்னும் 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராவா அவங்க அந்த ஸ்டேஜ்ல நின்றுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க கத்தி கதறி அழுதுருப்பாங்க. அப்படி ஜோதிமணி அம்மையார் அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு உத்வேகமூட்டவும் தமிழ்நாடு மண்ணில் காங்கிரஸ் தனக்குரிய தனித்துவமான இடத்தை பெறவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் அஜய்குமார் அவர்களே, ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே மற்றும் உள்ள அவையோரே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேச விரும்புகிறேன். தமிழ்நாடு ஒரு நெருக்கடியான காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. மக்களின் எவ்வித ஆதரவும் இல்லாத ஒரு பாரதிய ஜனதா கட்சி வெற்று வாய்ச்சவடால்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டின் மொழிக்கும் இனத்திற்கும் பண்பாட்டிற்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும் மிகப்பெரிய சவாலாக தங்களை முன்னிறுத்துகிறது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த தருணத்தில் தமிழ்நாட்டை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. அந்த முக்கியமான ஒரு தருணத்தில் அண்ணனை போன்ற ஆற்றல் மிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பாக எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல புதிய இயக்கங்கள் தமிழ்நாடு அரசியலில் களம் காண இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இளைஞர்களையும் பெண்களையும் பெருமளவில் ஈர்க்க வேண்டிய ஒரு தருணம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. பெண்கள், இளைஞர்கள் தகுந்த பொறுப்பும் கண்ணியத்துடனும் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது எவ்வளவு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு. ஒரு கட்சியுடைய கமிட்டி தலைவரை அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த கமிட்டி தலைவர் தலைவராக பொறுப்பேற்றுக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மைக் தான் இருக்குது. ஒன்னு வசந்த சேனல், இன்னொன்னு மெகா டிவி. இந்த ரெண்டு மைக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற ஊடகங்கள் ஏன் வந்து மைக்கை வைக்கலன்னு எனக்கு தெரியல. இவங்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய சன் நியூஸ், கலைஞர் டிவி இவங்களுடைய மைக்கு கூட அங்க இல்ல பாருங்களேன். என்னத்த சொல்ல, அதுவும் காங்கிரஸ்க்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க விசிகா காரங்க. அவங்களுடைய வெளிச்சம் டிவி மைக்கு கூட இங்க காணோம். என்ன சொல்றது, இவ்வளவு பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா காமராஜருடைய சிலையை வச்சிருப்பாங்க. காமராஜர் நினைவு இல்லைன்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒண்ணு இருக்கும். காமராஜர் அவர்கள் தான் காங்கிரஸ் விட்டு வெளில வந்துட்டார்ல, அதுக்கப்புறமா எப்படி நீங்க இன்னமும் காமராஜர் அவர்களை வச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, காமராஜர் அவர்கள் குறித்து பேசுறீங்கன்னு தெரியல. காமராஜர் அவர்கள் எப்பவோ காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்துட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது இன்னமும் காங்கிரஸ்காரங்க காமராஜர் அவர்கள் காங்கிரஸ்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஏன் இன்னமும் இது மாதிரிலாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா புரியல. சரி, நாம இப்போ ஜோதிமணி அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை குறித்து பார்க்கலாம். ஜோதிமணி அவர்கள் பேசும்போது நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், அவருடைய முகத்துல உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. என்ன நீங்க தலைவரா போடுவீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா போய் போய் செல்வ பெருந்தகைக்கு அந்த தலைவர் பதவியை கொடுத்துட்டீங்க அப்படின்னு நினைச்ச மாதிரிதான் எனக்கு தோணுது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் உட்கட்சி விவகாரம், அது நமக்கு தேவையில்லாதது. எப்பவுமே காங்கிரஸ்காரங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க, தமிழகத்துல பாஜக இல்ல, இங்க தாமரை மலரவே மலராது, இங்க பாஜக உள்ள வரவே வராது, நாங்க உள்ள விட மாட்டோம் அப்படி மாதிரிதான் இவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக கிட்ட இருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை காங்கிரஸுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ தமிழகத்துல பாஜக வந்துருச்சுன்னு தானே அர்த்தம், பாஜகவுடைய கையில தான் தமிழகம் இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க மேடம். அப்புறம் காங்கிரஸை காப்பாத்துறதே திமுக தான், காங்கிரஸை காப்பாத்துறதுக்கே திமுக தேவைப்படுது. அந்த லட்சணத்துல இருந்துகிட்டு தமிழகத்தை பாஜக கிட்ட இருந்து காங்கிரஸ் காப்பாத்தணும், அந்த கடமை காங்கிரஸ்க்கு இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன மேடம் இப்படி எல்லாம் பேசுறீங்க, ஏன் இப்படி காமெடி எல்லாம் பண்றீங்க? இதுக்கப்புறமா திருநாவுக்கரசு அவர்கள் பேசியிருப்பாரு. எப்பா அவர் பேச்சு இருக்குது, செல்வ பெருந்தகைக்கு முன்கோபமோ பின்கோபமோ எல்லாம் வராது அது இது சொல்லிட்டு சம்மதம் சம்மதம் இல்லாம பேசியிருப்பாரு. எப்படி இப்ப நம்முடைய ஜோதிமணி அவர்கள் பேசுனாங்களோ அதே மாதிரிதான் திருநாவுக்கரசும் பேசியிருப்பாரு. இந்த சந்திரமுகி படத்துல ரஜினி சொல்லுவாரு, ஒருத்தனுக்கு எழுந்து நிக்கிறதுக்கே துப்பு இல்லையா அப்படின்னுட்டு. அத மாதிரிதான் காங்கிரஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவை பார்த்து சவால்லாம் விடலாமா? ஒவ்வொருத்தங்களும் உங்க கட்சியில இருந்து எல்லாருமே வேற வேற கட்சியில போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் பாஜக பக்கம் வந்துட்டு இருக்காங்க. சிட்டிங் எம்எல்ஏ விஜயதாரணி இருக்காங்க இல்லையா, அவங்க பாஜக சேர போறதா செய்தி எல்லாம் வந்துட்டு இருக்கு. சோ முதல்ல நீங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆளுங்களை காப்பாத்துங்க, உங்க கட்சியை முதல்ல காப்பாத்துங்க, அதுக்கப்புறமா தமிழகத்தை பாஜக கிட்ட இருந்து காப்பாத்தலாம் அப்படின்னு நான் மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அதான் சொல்லிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அதை பண்ணுங்க. அவ்வளவுதாங்க ஐஸ்னிக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.